நலமாக இருக்கக்கூடிய ரெண்டு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு பேர்களும் பாராட்டுறாங்க. நம்ம திராவிட மாடல் அரசு எப்படி கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்கன்னு பாராட்டுறாங்க. இப்படி நம்ம திராவிட மாடல் அரசுல லிஸ்ட் போட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் சாதனைகளை ஒரு புக்கா போடுகிற அளவுக்கு தினமும் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கோம். அதனாலதான் பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு இந்தியாவிலே நம்பர் ஒன். ஒன்றிய அரசு வெளியிடுகிற பல சர்வே ரிப்போர்ட் எல்லாவற்றிலும் நம்ம தமிழ்நாடு தான் டாப். இந்த திட்டங்கள் எல்லாம் பத்தியும் நான் இங்க நீங்க ஃபிகர் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். மற்ற கட்சிகள் எல்லோரும் தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஆனா அதுல இருந்து தனிச்சு தெரியக்கூடிய மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும் அந்த பிரச்சாரத்துல. வழக்கமா திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க கூட இளைஞர் அணியினுடைய உங்களுடைய அணியினுடைய அந்த கேம்ப் நீங்க நடத்துகிற பிரச்சாரம் அதிலே திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய நல்ல வரணும். அப்படி ஒரு இம்பேக்டை நீங்க உருவாக்கணும். தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு, மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, பத்தாண்டு கால தமிழ்நாட்டை படுபாதாளத்திலே தள்ளின அதிமுகவினர் தாங்கள் ஏதோ உத்தமர்கள் போல வேஷம் போட்டுக்கிட்டு வந்து வாக்கு கேட்பாங்க. அதேபோல் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வது மட்டுமே வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய பாஜகவினர் வழக்கம் போல தங்களுடைய பொய் பரப்புரைகளை பரப்புவார்கள். பதற்றத்தை உண்டாக்குற அரசியலை வச்சு எலெக்ஷனை சந்திக்கலாம்னு வருவாங்க. இவங்க கிட்ட கை கட்டி வாய் குத்தி அடிமை சேவகம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட உரிமைகளை, தமிழுடைய சுயமரியாதை அடகு வைக்கலாம்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை செய்ய பல கூட்டங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இன்னும் ஐம்பது ஆண்டுகள் முன்னோக்கி நடைபோட போறோமா, இல்ல ஆண்டுகள் பின்னோக்கி இழுக்க முயற்சி பண்றவங்களுக்கு அடிபணிய போறோமா? ஆக அந்த கேள்விக்கு மக்கள் விடையளிக்க போற விடைதான் திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஓ. அதுக்கு நீங்க எல்லாரும் கடுமையா உழைக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தோட எதிர்காலத்துல தான் தமிழ்நாட்டோட எதிர்காலம், தமிழகத்தோட எதிர்காலம் அடங்கி இருக்கு. அந்த எதிர்காலம் பலம் நிறைஞ்சதா, ஒளி நிறைஞ்சதா, தமிழ்நாடு நம்பர் ஒன் என்று சிங்கநடை போடுகிறதாக அமையணும். நீங்க தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஒன் அடித்தளமாக இருக்கணும். இருப்பீங்களா?
நம்ம மிஷின் என்ன? Dravida model Two point O.
Two point O.
நம்ம மிஷின் என்ன? திராவிட மாடல். திரும்ப சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
Dravida model.
நம்ம மிஷன் என்ன?
Two point O.
அந்த வெற்றிக்கான பயணத்தை இன்றைக்கு தொடங்குங்கள், தொடங்குங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.